கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மீண்டுமாய் இந்த 2025வது ஆண்டின் 11வது மாதமாகிய நவம்பர் மாதத்தின் சிந்தனையினூடாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். என் ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன். வல்ல கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் எப்பொழுதும் ஆசீர்வதிப்பாராக. ஹவாய் தீவில் உள்ள மக்கள் ஜெபங்களுக்காக தங்கள் கோவில்களுக்கு, தங்கள் ஆலயங்களுக்கு செல்கின்ற போது, ஆலயங்களுக்கு ஜெபங்களுக்காக செல்வதற்கு முன்பாக வெளியே அமர்ந்து நீண்ட நேரம் தாங்கள் என்ன காரியங்களுக்காக நாங்கள் கடவுளிடத்திலே பிரார்த்திக்க வேண்டும் என்பதை குறித்து சிந்திப்பார்களாம். அதற்காக தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்வார்களாம். பின்பு கோயிலுக்குள் மெதுவாக ஊர்ந்து சென்று அந்த கோவிலின் பலிபீடத்திற்கு முன்பாக நீண்ட நேரம் அமர்ந்து தங்கள் கோரிக்கைகளை கடவுளுக்கு முன்பாக அவர்கள் வைப்பார்கள். பின்பு அந்த ஜெபத்தை அவர்கள் முடித்த பின்பு வெளியே வந்து மீண்டும் படிக்கட்டுகளிலே, ஆலயத்தின் படிக்கட்டுகளிலே அமர்ந்து தாங்கள் செய்த ஜெபங்களை குறித்து சிந்திப்பார்களாம். அந்த ஜெபங்கள் எப்படிப்பட்ட ஜெபங்களாக இருந்தது என்பதை குறித்து தங்கள் உள்ளங்களுக்குள் அவர்கள் ஆராய்ச்சி செய்வார்களாம். அதன் பின்பு தான் அவர்கள் வீடுகளுக்கு செல்வார்கள். ஆரம்ப காலத்திலே கிறிஸ்தவ மிஷனரிமார்கள் ஹவாய் தீவுக்கு சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காக சென்ற போது, அதாவது கிறிஸ்தவ மிஷனரிமார்களுடைய ஜெபங்கள் ஒரு 10-15 வார்த்தைகளை கூறி பின்பு ஆமேன் என்று அவர்கள் முடித்த போது ஹவாய் தீவின் மக்களுக்கு அந்த ஜெபம் பிடிபடவில்லை. அவர்கள் கிறிஸ்தவ மிஷனரிமார்கள் செய்த ஜெபத்தை ஜீவன் இல்லாத ஜெபங்கள் என்று அவர்கள் அழைத்தார்களாம். எனக்கு அன்பானவர்களே, சங்கீதம் 46 10வது வசனத்தை நாங்கள் வாசிக்கின்ற போது, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஆண்டவரும் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆறுதலாக அமர்ந்திருந்து எங்கள் ஜெப கோரிக்கைகளை அவரிடம் வைக்கும்படி அவர் அழைக்கின்றார்.
பல நேரங்களிலே நாங்கள் பார்க்கின்ற போது எங்கள் ஜெபங்களும் அவசர ஜெபங்களாக இருப்பதையும் அவசரமாக ஆமேன் என்று கூறி ஜெபத்தை முடிப்பவர்களுமாகவே கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் அநேகர் இருக்கிறோம். கொஞ்ச நேரம் கூடுதல் நேரம் ஜெபிப்பதற்கு எங்களிடத்திலே பொறுமை இல்லை. அல்லாவிட்டால் நாங்கள் யோசிக்கிறோம், அந்த ஜெபங்கள் நீண்ட நேர ஜெபங்களாக இருப்பதனால் அது அலுப்பு தட்டக்கூடும் என்று யோசிக்கின்றோம். ஆகவே பொதுவாகவே நாங்கள் ஆண்டவரிடத்திலே கொஞ்சம் கூடுதலாக பேசுவதை நாங்கள் விரும்புவதில்லை. ஒருவேளை மற்றவர்களுக்கு முன்பாக நாங்கள் பகிரங்கமாக ஜெபிக்கின்ற போது எங்கள் ஜெபங்களை குறித்து நாங்கள் ஒருவேளை கரசனை உள்ளவர்களாக இருக்கலாம். நீண்ட ஜெபங்கள் அந்த நேரத்திலே அது பொருத்தம் இல்லாமல் இருக்கின்றது என்பது மாதிரி நாங்கள் யோசிக்கலாம். ஆனால் நீங்களும் நானும் தனிப்பட்ட விதத்திலே ஆண்டவருடைய பாதப்படியிலே அமர்ந்திருந்து ஜெபிக்கின்ற போது எங்கள் ஜெபங்கள் பொறுமை மிக்க ஜெபங்களாக இருக்க வேண்டும். எங்கள் ஜெபங்களை நாங்கள் வைக்கின்ற போது ஆண்டவர் இங்கே சொல்லுகிறது மாதிரி நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஆகவே ஆண்டவருடைய பாதப்படியிலே அமர்ந்து நீங்களும் நானும் அவரிடத்திலே தனிப்பட்ட விதத்திலே நாங்கள் ஜெபிக்கின்ற போது எங்கள் ஜெபங்கள் ஆறுதலான ஜெபங்களாகவும் எங்கள் ஜெபங்களை ஆண்டவர் கேட்கின்றார் என்ற உணர்வுடன் நாங்கள் ஜெபிக்கின்றவர்களாகவும் நாங்கள் இருக்க வேண்டும். நாங்கள் வாழுகின்ற இந்த உலகம் ஒரு அவசர உலகம். நாங்கள் காரிலே நாங்கள் ரோடுகளிலே போய்கொண்டிருக்கிற போது ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் அந்த லிமிட்லே, அந்த ஸ்பீட் லிமிட்லே நாங்கள் போவோம். ஒருவேளை அது ஒற்றையடி ரோட்டாக, ஒற்றை பாதை ரோடாக இருக்கும். அந்த வேளையில் எங்களுக்கு முன்பாக போகின்றவர் 40யிலே அவர் ஓடிக்கொண்டு போனால் நாங்கள் பொறுமையை இழப்போம், ஹோன் பண்ணுவோம். ஏனென்று சொன்னால் அந்த இடம் 50 லிமிட், அவர் 40யிலே ஓடிக்கொண்டு போகிறார். ஆகவே அவரை நாங்கள் அலர்ட் பண்ணுவோம். அந்த பொறுமையாய் இருப்பதற்கு எங்களுக்கு முடிவதில்லை. அது எங்களது சாதாரண வாழ்க்கையிலே நாங்கள் நடைபெற ஒரு காரியம். நாங்கள் ஒரு இடத்துக்கு நாங்கள் ஒரு அலுவலாக போனாலும் கியூவிலே நிற்கின்ற போது முன்னால் இருக்கின்றவர் மூவ் பண்ணாவிட்டால், அவர் அப்படியே நின்றால் நாங்கள் சில வேளை சத்தம் போடுவோம், தயவு செய்து கொஞ்சம் முன்னாக போங்கள் என்று சத்தம் போடுவோம். ஏனென்றால் அப்படியான இடங்களிலே எங்களுக்கு பொறுமை காப்பதற்கு எங்களால் முடிவதில்லை. ஆனால் ஜெபங்கள் அப்படிப்பட்டதாக இருக்க முடியாது. நாங்கள் ஆண்டவரிடத்திலே நாங்கள் ஜெபிக்கின்ற போது ஆண்டவர் எங்களுடைய ஜெபங்களை ஆண்டவர் கேட்கின்றார். ஆண்டவர் இந்த இடத்திலே சொல்றார், அந்த 46வது சங்கீதம், தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்திலே அனுகூலமான துணையுமாய் இருக்கிறார் என்று நீங்களும் நானும் நம்புகின்ற போதுதான் சங்கீதக்காரன் சொல்லுகின்றார், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஆகவே அமர்ந்திருந்து ஜெபித்தல், ஆறுதலாக அவருடைய பாதப்படியிலே அமர்ந்து எங்கள் ஜெப கோரிக்கைகளை நாங்கள் அவரிடம் வைத்தல் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு காரியமாக இருக்கிறது. நாங்கள் அமர்ந்திருந்து அவருடைய பாதப்படியிலே அமர்ந்து நாங்கள் ஜெபிக்கின்ற போது ஆண்டவர் எங்களை ஜெபங்களை கேட்கின்றார். ஒருவேளை எங்களது சூழல் முற்றிலுமாக எங்களுக்கு எதிரான சூழலாக இருக்கலாம்.
அதை எதிர்கொள்வது எங்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம். ஒரு இக்கட்டான பதட்டமான ஒரு சூழ்நிலையிலே நாங்கள் இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் கூட நாங்கள் தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்கின்ற போது எங்கள் ஜெபங்கள் பதட்டம் மிகுந்ததாக இருக்க முடியாது. ஏனென்றால் நாங்கள் ஜெபிப்பது ஆண்டவரிடமாகவே அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று அவர் சொல்லுகின்ற போது நாங்கள் எவ்வேற்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் கூட அவருடைய பாதப்படியிலே அமர்ந்து எங்கள் ஜெபங்களை அவரிடத்திலே வைக்கின்ற போது அவர் எங்கள் ஜெபங்களுக்கு செவி கொடுக்கின்றார். அவர் வெறுமனே பார்த்து கொண்டிருக்கின்ற ஆண்டவர் அல்ல, எங்கள் ஜெபங்களுக்கு அவர் செவி கொடுக்கின்ற ஆண்டவர். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்திலே அனுகூலமான துணையுமா இருக்கிறார் என்று சொன்னால், ஆபத்துக்கள் நிறைந்த ஒரு சூழ்நிலையிலும் பிரச்சனைகள் நிறைந்த ஒரு சூழ்நிலையிலும் எங்களை சூழ கடல் அலைகள் போல மிகப்பெரிய அலைகளாக பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலும் அவரே தேவன், அவரே எங்களுக்கு அடைக்கலமும் பெலனுமாய் இருக்கிறார். ஆகவே நாங்கள் அவருடைய பாதப்படியிலே அமர்ந்து எங்கள் ஜெபங்களை நாங்கள் கேட்கின்ற போது எங்கள் ஜெபங்களுக்கு அவர் பதில்களை கொடுக்கின்றார். அதை நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். ஆகவேதான் இந்த வசனத்தை உங்கள் கண்கள் உங்களுக்கு முன்பாக நான் கொண்டு வர விரும்புகிறேன். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஆகவே அவரிடத்திலே நாங்கள் ஜெபிப்போம், எங்கள் ஜெபங்களை அவரிடத்திலே வைப்போம். அவர் எங்கள் ஜெபங்களை கேட்கின்றார். எத்தகைய ஒரு சூழ்நிலையிலும் நாங்கள் ஆறுதலாக அமர்ந்து நாங்கள் ஜெபிக்கின்ற போது அவர் எங்கள் ஜெபங்களை கேட்கின்றார். அமர்ந்திருந்து அவரை நாங்கள் அறிந்து கொள்வோம். அவர் எங்கள் தேவன், எங்களை வழிநடத்துகின்றவர். எங்களுடைய வாழ்க்கையிலே அவர் எப்பொழுதும் எங்களுக்கு போதுமானவராக இருக்கிறவர். எங்கள் எல்லா விதமான எங்களை சூழ இருள் சூழ்ந்திருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலும் எங்களுக்கு ஒளியாக அவர் இருக்கின்றார். எங்களுடைய வாழ்க்கையிலே இருட்டில் இருந்து எங்களை வெளியே கொண்டு வருவதற்கு அவருடைய வல்லமை போதுமானதாக இருக்கிறது. தீமையான சூழ்நிலையிலும் அதன் மத்தியிலும் நன்மையை தருவதற்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். ஆகவே நாங்கள் அமர்ந்திருந்து அவருடைய பாதப்படியிலே அமர்ந்திருந்து நாங்கள் ஆறுதலாக நாங்கள் ஜெபிப்போம். எங்கள் ஜெபங்களை ஆண்டவர் கேட்கிறார். எங்கள் ஜெபங்கள் ஹவாய் தீவின் மக்கள் சொல்வது போல ஜீவன் இல்லாத ஜெபங்களாக எங்களுடைய ஜெபங்கள் ஒருபோதும் இருக்கக்கூடாது. அவரிடத்திலே நாங்கள் கேட்கின்ற போது ஆண்டவர் எங்கள் ஜெபங்களை கேட்டு எங்கள் ஜெபங்களுக்கு அவர் எப்பொழுதும் பதில்களை தருகிறார். ஆகவே அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜெபம் செய். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்புள்ள தகப்பனே ஆண்டவரே, இந்த வேளைக்காக, இந்த நாளுக்காக, இந்த நேரத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
தகப்பனே, இந்த வேளையிலும் கூட 46வது சங்கீதம் 10வது வசனம் சொல்கிறது, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஆண்டவரே, நாங்களும் எங்களுடைய ஜெபங்களை ஒரு அவசர ஜெபங்களாக நாங்கள் செய்யாமல், இன்ஸ்டன்ட் ஜெபங்களாக நாங்கள் செய்யாமல், நாங்கள் அமர்ந்திருந்து நீர் தேவன் என்று நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய விதமாக ஆறுதலாக உம்முடைய பாதப்படியிலே அமர்ந்து எங்கள் ஜெபங்களை வைக்க எங்களுக்கு நீர் கற்றுத்தார். எங்கள் ஜெப வாழ்க்கையை பலமுள்ள வாழ்க்கையாக நீர் மாற்றித்தார். எங்களை சூழ உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்கள் எங்களுக்கு மாத்திரமல்ல, எங்களை சூழ உள்ளவர்களுக்கும் பிரயோஜனம் உள்ளதாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. இந்த புதிய மாதத்துக்காக ஜெபிக்கிறோம். இந்த புதிய மாதத்திலும் கர்த்தருடைய பிரசன்னம், பாதுகாப்பு, வழிநடத்தல் எங்களோடு கூட இருக்கட்டும். 10 மாதங்கள் எங்களை வழிநடத்தி ஆண்டவரே, இந்த வருஷத்தின் 11வது மாதத்திற்கு எங்களை அழைத்து வந்த உம்முடைய கிருபைக்காக, இரக்கத்திற்காக நன்றி. தொடர்ந்து இன்னும் ஒரு மாதத்திலே நாங்கள் இந்த வருடத்தை ஓடி முடித்த ஒரு புதிய வருடத்திற்குள் செல்ல போகின்றோம். ஆண்டவர் இந்நாள் வரை எங்களோடு கூட இருந்தமைக்காக நன்றி. எங்களையும் எங்களை சார்ந்தவர்களையும் உம்முடைய பாதப்படியிலே ஒப்படைக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன். வல்ல கர்த்தர் உங்களோடு எப்பொழுதும் கூட இருப்பாராக. இந்த புதிய மாதம் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் கிருபைகளையும் கொண்டு வருகின்ற ஒரு மாதமாக இருக்கட்டும். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் எப்பொழுதும் ஆசீர்வதிப்பாராக.